தமிழ் கூறும் தமிழக நல்லுலக மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செல்வரசன், வள்ளுவத்துக்காரன், பெண்ணுரிமை ஆய்வாளன், பாலியல் வன்முறை தீர்வாளன். மக்களே, இன்றைக்கு மகளிர் தின வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மகளிர் தினத்தில் அன்று ஒரு மிக்க மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு அளித்து என்னுடைய செயல்பாடுகளை இன்று தொடங்குகிறேன். தமிழகத்தில் பாலியல் வன்முறை உச்சம் தொட்டு தொடர்ந்து போய்கொண்டிருக்கிறது. எவராலும் தடுத்து நிறுத்த முடியாத நிலையில் போய்கொண்டிருக்கிறது. இதுக்கு என்ன காரணம்னு நம்ம ஆய்வு பண்ணி கண்டுபிடிக்க வேண்டிய நிலைமையில் இருக்கோம். இப்போ பாருங்கள், அந்த ஆய்வை நான் செய்து அதில் தீர்வை ஏற்படுத்தி அதை நடைமுறைப்படுத்துவதற்கான அனைத்து பணிகளையும் செய்து கொண்டிருக்கிறேன். இன்று மார்ச் 8, 2025 இன்றிலிருந்து தமிழக பாலியல் வன்முறை முடிவுக்கு வர துவங்குகிறது என்று நான் அறிவிக்கிறேன். என்ன அறிவிப்பெல்லாம் பலமாக இருக்குது, இப்போ ஆய்வு பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்பீங்க. எஸ், நான் ஆய்வு பண்ணிட்டேன். நான் ஆய்வு பண்ணி கண்டுபிடிச்ச தீர்வுகள் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், பாலியல் வன்முறை நடந்துக்கிட்டே இருக்குது. அதை எதிர்த்து அமைப்புகள் எல்லாம் போராடுது, அரசியல் கட்சிகள் எல்லாம் போராடுது, எல்லாரும் போராடுறாங்க. போராடாத ஆள் இல்லை. ஆனால் குறையணும்ல. இப்போ ஏன் கூடுது? கூடுவதற்கான காரணம் என்ன? அதை நீங்கள் கண்டுபிடிக்கணும். அப்போ அந்த பாலியல் வன்முறை செய்கிறவனுக்கு ஏதோ ஒரு இடத்துல அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. அந்த வாய்ப்பு எங்கே கிடைக்கிது, எதை வச்சு அவன் பாலியல் வன்முறை பண்ணுறான் அப்படிங்கிறத துல்லியமாக, அது தமிழ் அறிஞர்கள் சொல்லுவார்கள், நுண்மா நுழைபுலம் காணல் என்று. அந்த நுண்மா நுழைபுலம் ஆய்வு முறையில் ஆய்வு செய்து துல்லியமாக கண்டறிந்திருக்கிறேன். அது என்னென்னா, பெண்களின் அறிவின் மீதான முதலில் வன்முறை நடக்கிறது. அந்த அறிவின் மீதான வன்முறை தான் பெண்களின் உடலின் மீதான வன்முறையாக மாறுகிறது. இப்போ உங்களுக்கு விளக்கமாக சொல்லணும்னா, ஒரு பொண்ணை கார்னர் பண்ணிட்டான், எப்படியோ ஏமாற்றிட்டான், போய் பாலியல் வன்முறை சீண்டல் பண்ண போகிறேன். அந்த பொண்ணு தடுக்க வரும்போது, இங்கே பார், நான் உன்னை படம் எடுத்து வச்சுருக்கேன், இதை நான் நெட்டில் போட்டுருவேன், நட்டில் போட்டுருவேன், உனக்கு தான் அசிங்கம், நான் சொல்கிறபடி கேளு, என் கூட நீ ஒரு நடந்துட்டேன்னா உன்னை நான் கண்டுக்காமல் விட்டுருவேன், இல்லை நான் வெளியில் சொல்லி உன்னை அசிங்கப்படுத்திடுவேன் என்று அந்த அறிவை பயன்படுத்த விடாமல் தடுக்கிறது. இப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணும்? ஐயோ நம்மளை இப்படி கார்னர் பண்ணிட்டானே, நம்ம என்ன செய்யறது, அண்ணே என்னை விட்டுங்கண்ணே, ப்ளீஸ்ண்ணே ப்ளீஸ்ண்ணே என்று நீங்கள் கெஞ்ச துவங்கி விடுவீர்கள். இந்த கெஞ்சிற பத்தியா, அப்போ தான் அவனுக்கு சமிக்கை. சரி, தன்னுடைய அறிவை பயன்படுத்த முடியலை என்பதை இந்த பெண் அந்த கெஞ்சலின் மூலம் உறுதிப்படுத்துகிறார். இப்போ அவன் மைண்டில் வந்துடுச்சு, ஃபிகர் சிக்கிருச்சு, இப்போ நம்ம என்ன வேணால் பண்ணிடலாம் அப்படின்னு தன்னுடைய உடல் பலத்தை முழுவதும் பயன்படுத்தி பாலியல் வன்முறை பண்ணிடுறான்.
அதை வீடியோ எடுத்து வச்சு மிரட்டுறான். இப்போ அந்த பொண்ணு எதுவும் செய்ய முடியல. முதல்ல பாலியல் வன்முறை நடக்காமல் தடுக்கவும் முடியலை, நடந்ததுக்கப்புறம் வெளியே சொல்லவும் முடியலை. அப்போ இரண்டு நிலைகளிலேயுமே அறிவின் மீதான வன்முறை தான் உடலின் மீதான வன்முறையாக மாறி தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. அதனால் அந்த அறிவின் மீதான வன்முறையை ஒருவர் எதிர்கொள்ளணும், உடலின் மீதான வன்முறையை அந்த பாதிப்படைகிற பெண் எதிர்கொள்ளணும். இதுதான் ஆய்வு முடிவு. அப்போ அறிவின் மீதான வன்முறை பொதுத்தளத்திலேயும் நடக்கிறது. பொதுத்தளத்தில் எங்கே ஆப்டால் பொம்பளை, பொட்டச்சி, பொட்டக்கழுதை, IAS IPS officer கூட ஆப்டால் பொம்பளைன்னு சொல்கிற ஊரில் இது. அப்போ பொதுத்தளத்திலேயும் பெண்களின் அறிவின் மீதான வன்முறை நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த அறிவின் மீதான வன்முறையை நான் எதிர்கொள்கிறேன். ஏன்னா நான் அதுக்கெல்லாம் ஆய்வு பண்ணியிருக்கேன். 32 வருஷம் பெண்களின் அடிப்படை வாழ்வியலையும் ஆணாதிக்கத்தின் செயல்பாடையும் 32 வருஷம் ஆய்வு பண்ணியிருக்கேன். அதனால் பெண்களின் அறிவின் மீதான வன்முறையை நான் இந்த அலைவரிசையின் மூலம் எதிர்கொள்வேன். நிகழ்ச்சிகள் நடத்தும் எதிர்கொண்டுக்கிட்டு இருக்கேன். இப்போது இன்றைக்கி இந்த சேனல் தொடங்குனது மூலமாக பெண்களை அறிவின் மீது எப்படி வன்முறை செய்கிறார்கள் என்பதை மக்களுக்கு சொல்லி அதை நான் எதிர்கொள்வேன். இப்போ உடலின் மீதான வன்முறை உங்களுக்கு தான் நிகழுது. அது எந்த பெண்ணுக்கு தமிழ்நாட்டில் எங்கே நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. அப்போ அந்த நடக்கிற இடத்துல அந்த பெண் அந்த பாலியல் வன்முறையை எதிர்கொள்ளணும். புரியுதா? என்னது? அறிவின் மீதான, பெண்களின் அறிவின் மீதான வன்முறையை நான் எதிர்கொள்வேன். இது டைமிங். பெண்களின் உடலின் மீதான வன்முறை உங்களுக்கு ஏற்படும் போது நீங்கள் அதனை எதிர்கொள்ள வேண்டும். இதுவும் டைமிங். புரிஞ்சிருச்சா? பாலியல் வன்முறை அழித்தொழிப்பதற்கு நாம் ரெண்டு நிலை போட்டிருக்கோம். ஒன்று, நான் பெண்களின் அறிவின் மீதான வன்முறையை எதிர்கொள்வேன். பெண்கள் உடலின் மீதான வன்முறையை எதிர்கொள்ள வேண்டும். இதுதான். இந்த கோட்டை தாண்டி நீங்களும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன். பேச்சு பேச்சாக தான் இருக்கணும். உன் உடலின் மீதான வன்முறையை நீ தடுத்தே தீர வேண்டும். அதுதான் வழி. எப்படிங்க தடுறது, எப்படிங்க தடுக்கிறது, முடியலையேங்க அப்படின்னு புலம்புவ. அதுக்கு வழி இருக்குது. என்ன வழியா? சட்டத்தை கையில் எடு. சட்டத்தை கையில் எடுத்து நீ பாலியல் வன்முறை எதிர்கொள்ள வேண்டும். சட்டத்தை கையில் எடுத்து பாலியல் வன்முறை எதிர்கொள்கிறதா? என்னங்க பிரச்சனை ஆகிட போதுங்க? ஒரு பிரச்சனையும் ஆகாது. இப்போ நான் அறிவின் மீதான வன்முறை எதிர்கொள்கிறேன்னு சொல்கிறேன்ல, அந்த சட்டத்தை தான் நான் எதிர்கொண்டுகிட்டு இருக்கேன். அந்த சட்டம் என்னென்னு உங்களுக்கு தெரியாதுல்ல, சொல்கிறேன். இந்திய அரசியலமைப்பு சட்டம், the constitution of India உங்களுக்கு கொடுத்திருக்கிறது தன் செயல் உரிமை, லிபர்டி நேச்சுரல் லிபர்டி அப்படின்னா இயற்கை நியதியை ஒரு பெண் தன் சுய விருப்பத்தின்படி நிறைவேற்றிக் கொள்ளுதல். எப்படி? அதுதான் தன் செயல் உரிமை. நீங்கள் பாலியல் வன்முறையை எதிர்கொண்டு முறியடிப்பதற்கான அரசியலமைப்பு சட்டம் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடியது தான் லிபர்டி, தன் செயல் உரிமை, இயற்கை தன் செயல் உரிமை. ஏங்க கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லுங்கள். நீங்கள் ஒரு சட்டம் தன் செயல் உரிமையெல்லாம் சொல்கிறேன்னு கேட்குறீங்கல்ல, அது சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஸ்கூட்டி வாங்குறீங்க, அந்த ஸ்கூட்டிக்கு லைசன்ஸ் வச்சுருக்கீங்களா? ஆர்சி புக் வச்சுருக்கீங்களா? ரோட் டேக்ஸ் வச்சுருக்கீங்களா? இதெல்லாம் உங்கள் சட்டம். நீங்கள் இதெல்லாம் இருந்தால் தான் வண்டி ஓட்ட முடியும். இப்போ நீங்கள் இதெல்லாம் வச்சுருக்கீங்க. இப்போ அந்த சட்டத்தை கையில் எடுத்து பயன்படுத்தி இதெல்லாம் வச்சுருக்கீங்க. நீங்கள் ரோட்டில் போகும்போது போலீஸ்காரர் நிப்பாட்டுறாரு, இது மூணையும் கேட்குறாரு, கொடுக்குறீங்க. அவர் என்ன பண்ணுவார்? சரிம்மா லைசன்ஸ்லாம் எல்லாம் இருக்குது, போயிட்டு வான்னு அனுப்பி விட்டுருவார். இது இல்லாமல் நீங்கள் போனீங்கன்னு வச்சுங்க, அவரும் ஒரு சட்டம் வச்சுருக்காரு. அவர் என்ன பண்ணுவார்? நீங்கள் இதெல்லாம் ஓட்டிட்டீங்க, அதனால் உங்களுக்கு தண்டனை போடுறோம், ஃபைன் கட்டுங்கன்னு ஃபைனை கட்ட சொல்லுவார். புரியுதா? ஃபைன் கட்டுறது அவர் சட்டம், லைசன்ஸ் எடுத்து வண்டி ஓட்டுறது உங்கள் சட்டம். உங்கள் சட்டத்தை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா போலீஸ்கார் சட்டத்தை பயன்படுத்த மாட்டார்ல. இப்போ நீங்கள் உங்களுக்கு பாலியல் வன்முறை நடந்துருது, போய் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் பண்ணுறீங்க, அவங்க எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதுக்கு பேர் இந்திய தண்டனை சட்டம், நியாய சங்கீதான்னு ஒரு பேர் வச்சுருக்காங்கல்ல, அதுதான் இந்திய தண்டனை சட்டத்தை போலீஸ்காரங்க பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி தன் செயலுரிமை சட்டத்தை பெண்கள் நீங்கள் பயன்படுத்தணும், லைசன்ஸ் எடுத்துகிட்டு வண்டி ஓட்டுற மாதிரி. இப்போ புரியுதா? இப்போ லைசன்ஸ் எடுத்து வண்டி ஓட்டுற மாதிரி பாலியல் வன்முறை நடக்கிறத நீங்கள் எதிர்கொண்டு தடுத்துட்டா புகார் பண்ண வேண்டிய அவசியமே இல்லையே. இந்திய தண்டனை சட்டத்துக்கு நீங்கள் போக வேண்டிய அவசியமே இல்லையே. தும்ப விட்டு வாழ பிடிக்கிறேன்னு ஒரு பழமொழி சொல்லுவானே, வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எருமுன்னர் வைத்தூர் போல கெடும் என்று வள்ளுவன் சொல்லுவானே, அதே போலத்தான். அப்போது நான் பெண்களின் அறிவின் மீதான வன்முறையை எதிர்கொள்கிறேன். பெண்களே, நீங்கள் உங்கள் விடலின் மீதான வன்முறையை தன் செயலுரிமை சட்டத்தின்படி செயல்படுங்கள். எந்த பிரச்சனையும் வராது. எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பொறுப்பு, கவலைப்படாதீங்க. சரியா? யோ, நிறைய பேர் இப்படி தான் பேசுகிறீங்க. இப்போ நீங்கள் என்னமோ திட்டம் போட்டிருக்கீங்க, இதுக்கு ஏதோ ஒரு பேர் வச்சுருப்பீங்களே. ஆமாம், நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். இப்போ இந்த செயல்பாடுகளின் மூலம் பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல் அப்படிங்கிற செயல் திட்டத்தை நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். அதில் தான் இந்த ஏற்பாடெல்லாம் வருது. சரிங்களா? இப்போ நிறைய பேர் என்ன கேட்பாங்க, ஏங்க இப்படியே வாயிலே வடை சுட்டுட்டு இருக்கீங்களேங்க, யாராவது ஒருத்தர் ஒழுங்கா செய்கிறீங்களா ஐயா? சும்மா வெட்டியாக மைக்கில் பிடிச்சி பேசிட்டு போயிட வேண்டியது. ஒருத்தர் ஒரு ஏற்பாடும் பண்ணுறதில்ல, ஒரு செயலும் பண்ணுறதில்ல, பொறுப்பாக வேலை செய்யுங்கய்யா என்று பெண்கள் எங்களை போன்ற சமூக செயல்பாட்டாளர்களை கேட்கிறார்கள். அதனாலே நான் பொறுப்பேற்றுக்கொள்கிறேன்.
பாலியல் வன்முறையை தமிழகத்தில் அழித்தொழித்து பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல் என்கிறதை திருக்குறள் வழியில் நான் நடைமுறைப்படுத்துகிறேன். அதற்காக நான் பொறுப்பேற்கிறேன். பொறுப்பேற்பு அறிவிப்பு இப்போ கொடுக்குறேன். இந்த இருக்கு, படிச்சிடுவோமா? பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைக்கப்பட வேண்டும் என்பது ஒருவரின் லட்சியமோ கொள்கையோ கோட்பாடோ அல்ல. அது பெண்களின் நிம்மதியான இயல்பான வாழ்க்கையின் தேவை என்பதை உணர்ந்தும் இத்தீர்வு செயல் செய்வது வள்ளுவ நெறியில் வாழும் என்னுடைய இயல்பான சான்றாண்மை குணம் என்பதை அனைத்து தரப்பு மக்களுக்கும் தெரிவித்து என் வாழ்வையை இதற்கென அர்ப்பணித்து தெளிவுபடுத்தி நெய்தல் செயல்திட்ட ஒருங்கிணைப்பாளராக திருக்குறள் வழிமுறையில் செயல்பட்டு மக்களுடன் இணைந்து செயல்பட்டு பெண்களுடன் இணைந்து செயல்பட்டு பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைக்க நான் பொறுப்பேற்றுக் கொள்ளுகிறேன். இப்படிக்கு ஆ. செல்வரசன், நெய்தல் செயல்திட்ட ஒருங்கிணைப்பாளர், நிறுவனர், தலைவர், பொய்யாமொழி அறக்கட்டளை, ஆண்டிப்பட்டி, தேனி மாவட்டம். நாள் மார்ச் 8, 2025. இடம் ஆண்டிப்பட்டி, தேனி மாவட்டம். பொறுப்பேற்றுட்டாச்சா? பயப்படக்கூடாது. இப்படியே பாலியல் வன்முறை பண்ணிட்டே இருக்காங்களே அப்படின்ற வேதனைப்படக்கூடாது. உங்களுக்கு வேதனையை போக்குவதற்காக தமிழ் உணர்வுடன் நான் ஒரு கவிதை உங்களுக்கு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த செயல் திட்டத்தில் வழங்கப்படும் தீர்வு பரிந்துரைகளை ஏற்போர் ஏற்க, மறுப்போர் மறுக்க. ஏற்போர் அதிகமெனில் தீர்வு ஏற்பட்டு பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமையும். கவிதை சொல்லணும்னு சொன்னேன்ல, தெளிவாக சொல்லிடுறேன். எள்ளி நகையாடி எம்மை ஏளனமா எண்ணி பாலியல் வன்முறை செய்து மகிழ்வாராயின் நீதி செய்ய எவருமின்றி நாதியற்று போவோமோ என்றெண்ணாதே பெண்ணினமே. நீதி செய்ய திருக்குறள் உண்டு, அதன் வழி யான் பொறுப்பேற்றேன் இன்று. எள்ளி நகையாடி எம்மை ஏளனமா எண்ணி பாலியல் வன்முறை செய்து மகிழ்வாராயின் நீதி செய்ய எவருமின்றி நாதியற்று போவோமோ என்றெண்ணாதே பெண்ணினமே. நீதி செய்ய திருக்குறள் உண்டு, அதன் வழி யான் பொறுப்பேற்றேன் என்று. வான்மழை சில நாள் பொய்க்கலாம், மனிதர்களின் வார்த்தைகள் பல நாள் பொய்க்கலாம். ஆனால் திருவள்ளுவன் சொல் என்றும் பொய்க்காது. நன்றி, வணக்கம்.